எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதி ஆர்கனிலிருந்து 42வது கோட்பாடை பார்க்கலாம். இது நோயினை பற்றி பேசுகிறது. பொதுவாக இதுவரை இது என்ன பார்த்தோம்? ஒரு உடலில் ஒரு நேரத்தில் ஒரு நோய் தான் இருக்கும் என்று பார்த்தோம். இது பொதுவாக நடப்பது. ஆனால் சில அரிதான விஷயங்களில், அரிதான நேரங்களில் ஒரு உடலில் இரண்டு நோய்கள் இருக்க வாய்ப்பிருக்கிறது என்கிறார் இந்த கோட்பாட்டின் மூலம் ஹானிமான் சொல்கிறார். அதாவது ஒரே நேரத்தில் ஒரே உடலில் இரண்டு வெவ்வேறு விதமான நோய்கள் இருக்க வாய்ப்பிருக்கின்றன. அந்த நோய்கள் வெவ்வேறு இடங்களில் இருக்கலாம். ஒரு நோய் கண்ணில் நோய் காமிக்கலாம், இன்னொரு நோய் இருதயத்தில் இருக்கலாம். இப்படி இரண்டு விதமான நோய்கள் ஒரே நேரத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இது மிகவும் அரிதாக நடக்கும் ஒன்று. பொதுவாக ஒரு உடலில் ஒரு நேரத்தில் ஒரு வியாதி தான் இருக்கும். இரண்டு வியாதிகள் இருப்பது மிகவும் அரிது. அப்படி அரிதாக இருக்கும் பொழுது ஒரு வியாதி இன்னொரு வியாதியை குணப்படுத்தாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு வெவ்வேறு விதமான நோய்கள் ஒரு உடலில் இருக்கும் பொழுது ஒரு வியாதி மற்றொரு வியாதியை குணப்படுத்த வாய்ப்பில்லை. ஒன்று நடக்க வாய்ப்பிருக்கிறது. ஒரு வியாதி இதில் வீரியமாக இருந்தால் அது மற்றொரு வியாதியினை வெளியே தெரியாமல் உள்ளே அமைக்க வைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது, மறைத்து வைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது, ஒழித்து வைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஆனால் ஒரு உடலில் இரண்டு நோய்கள் இருப்பது மிகவும் அரிதான ஒன்று. ஆனால் அப்படி இருக்க வாய்ப்பிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இரண்டு வியாதிகளும் உடலில் இருவேறு பாகத்தில் இருந்து தனது வேலையை காட்ட வாய்ப்பிருக்கிறது, தனது குணங்களையும் தனது அறிகுறிகளையும் காட்டுவதற்கு வாய்ப்பிருக்கிறது என்கிறார் ஏழிமான் அவர்கள். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இரண்டு வேறு வேறு விதமான நோய்கள் ஒவ்வொன்றையும் குணப்படுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை என்கிறார் ஏனின்மான். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்திரனுடன் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.